இன்னைக்கு நாம் இருக்கிற இடம் ஆதிதிருவரங்கம். ஆமாம், பெரிய ரங்கநாதர், அவரை பற்றி அவரோட கோவிலுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஆதி திருவரங்கத்துக்கு அடுத்ததே ஸ்ரீரங்கம். அதனால தான் இந்த திருக்கோவிலுக்கு ஆதி திருவரங்கம் அப்படின்னு திருநாமம். அசுர வம்சத்தைச் சேர்ந்த சோமுகன் கடுமையான தவம் பண்ணி பல வரங்களை பெற்றானாம். தவம் வந்தோன்னா என்ன ஆயிடுத்து? ஆணவம் வந்துடுத்து. முனிவர்களையும் தேவர்களையும் அடிமைகளாக்கி அவனுக்கு கீழே ஏவல் பண்ணான். எல்லா வேலைகளையும் அவர்களை வைத்து வாங்கினான். அவர்களை கஷ்டப்படுத்தினான். பிரம்மாவை என்ன பண்ணிட்டான்? சிறையில் அடிச்சுட்டான். வேதங்களை பறிமுதல் செய்தான். முனிவர்கள் தங்களை காக்கும்படி நாராயணனை வேண்டி, நாராயணன் உடனே என்ன பண்ணார்? ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன் அந்த சோமுகனோட சண்டை போட்டார். இந்த சோமுகன் மந்திர தந்திரம் எல்லாத்தையும் இழந்த உடனே கடலுக்குள்ளே சென்று தன்னை மறைத்து கொண்டான். மத்ச அவதாரம், முதல் அவதாரம் பெருமாள் இதுதான். மத்ச அவதாரம் எடுத்த பெருமாள் சோமுகனை அடக்கி வேதங்களை மீட்டெடுத்தார். 29 அடி பெருமாள், நீங்கள் எங்கேயும் சேவிச்சிருக்க முடியாது. ஸ்ரீரங்க பெருமாளை விட பெரிய பெருமாள், உலகத்திலே முதல் பெரிய பெருமாள். என்னென்ன விசேஷம் பாருங்க. இங்கே காலையில் 6 மணிக்கு திறந்த கோவில் இரவு 8 மணி வரைக்கும் நட சாத்தவே மாட்டான். எப்போ வேணாலும் போய் தாராளமாக பெருமாளை கண் குளிர பார்க்கலாம். இது கிருத யுகத்தோட பெருமாள். கலியுகத்திலேயோ திரேதாயுகமோ துவாபர யுகமோ கிடையாது. கிருத யுகத்தோட பெருமாள். பிரம்மதேவருக்கு வேதங்களை உபதேசித்த இந்த இடம்தான். ஏன்னா வேதங்களை மீட்டெடுத்துன்னு வந்து திரும்பவும் வேதங்களை உபதேசித்தார். இந்த பெருமாள் மனிதர்களாலே செய்யப்பட்ட சிலா ரூபம் அல்ல, மனிதர்கள் செய்து சிற்பிகளால் செய்யப்பட்டது அல்ல, சுதை வடிவம். விஸ்வகர்மாவே செய்தது. தேவ சிற்பி விஸ்வகர்மா செஞ்சது, மனுஷ சிற்பி யாரும் செய்யலை. ஸ்ரீதேவி மேலே தலையை வச்சு பூதேவி மேலே பாதத்தை, ஒரு பாதத்தை வச்சுண்டு மற்றொரு பாதத்தை ஆதிசேஷன் வால் மேலே வைத்து காட்சி தர்றார் நமக்கு.
திருச்சியிலே ஸ்ரீரங்கத்தில், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் தாயார் தனி சன்னதி, பெருமாள் மட்டும்தான் இருப்பார், மனைவி கிடையாது அங்கே. யோக சயன பெருமாள் அது. ஆனால் ஆதி திருவரங்கத்திலே மனைவிகளுடன் போக சயனம், அதாவது சந்தோஷமாக இருக்கார் சுவாமி. சந்திரன் சாப விமோசனம் அடைஞ்சது இங்கே தான். சுசிகீர்த்த மகாராஜா குழந்தையே கிடையாது அவருக்கு. புத்திர பாக்கியத்தை இந்த பெருமாளை பிரார்த்தித்தே பெற்றாராம். அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த பெருமாள்கிட்ட என்னை போலவே யாரெல்லாம் வந்து இங்கே புத்திர பாக்கியம் வேண்டினாலும் அவளுக்கு நீங்கள் புத்திர பாக்கியத்தை தரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாராம். எல்லாரும் சேவிக்க வேண்டிய க்ஷேத்திரம் இதுதான். இது வந்து இது சில பேர் இத்தனை ஆண்டு அத்தனை ஆண்டுங்கிற இந்த திருக்கோவிலுடைய ஆண்டை தீர்மானிக்கவே முடியாது. இந்த ஆதி திருவரங்க பெருமாள் சாலிக்கிராம பெருமாள், முதல் யுகத்தில் முதல் பெருமாள், முத அவதாரம். அரங்கன் நினைத்தால்தான் இந்த கோவிலுக்குள்ளே நாம் காலடி எடுத்து வைக்க முடியும். பிராப்தம் பாக்கியம் புண்ணியம் இருந்தால்தான் சேவிக்க முடியும்.
சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யः மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக.
அதாவது நீண்ட பெரிய வாய கண்கள் என்னை பேதமை செய்தனவேன்னு ஆழ்வார் சாதிச்ச மாதிரி அவ்வளோ பெரிய பெருமாளை சேவிக்கிறதுக்கு நமக்கு இந்த ரெண்டு கண் போராது, இந்த ஒரு ஜென்மா பத்தாது.
நான் கோவில் மடப்பள்ளி மாமாவோட நம்பர் இதில் தரேன். மடப்பள்ளி மாமா கிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணி டேட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னா தொத்தியானம், பிரசாதம், புளியன் சாதம், அப்புறம் எல்லா சாதமும், சாம்பார் சாதம், அதாவது பெருமாளுக்கு அம்சையாகி நம்மளுக்கு அது பிரசாதமாக கிடைக்கிறது. சுண்டல், கேசரி எது கேட்டாலும் நல்லா பண்ணுறேன். இன்றைக்கி தாமரை எப்படிம்மா இருந்தது கோவிலில்? சாப்பிட்டே இல்லையா?
சாப்பாடு நல்லா அருமையாக இருந்தது மாமி. புளி சாதம், சிப்ஸு, ஊறுகாய் செம்ம சூப்பர். தயிர் சாதம்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. அதை விட 2 தடவை போய் பகவானை ரொம்ப திருப்தியாக சேவித்தோம். பெரிய சந்தோஷமாக இருக்கு மாமி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மாமி. ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் பார்த்துருக்கேன், இங்கே ரெண்டாவது முறை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மாமி. பார்த்தது இல்லைங்க மாமி. சத்யா சொல்லுமா.
ஆமாம் மாமி, நானும் இந்த முதல் வாட்டி வந்தேன். என்னை பெருமாளை சேவிச்சு வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
பெருமாளை நான் 3 முறை சேவிச்சேன். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இருக்கு மாமி. பெருமாள் அவ்வளோ சூப்பராக அழகாக 2 வாட்டி உள்ளே போயிட்டு நல்லா பார்த்துட்டு வந்தோம்.
நாங்கள் பாத சப்ததியிலேருந்து வர்றோம். எங்கள் குருமாமியோட முயற்சியால் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி முதல்ல நினச்சோம் நாங்கள். ஆனால் எங்களெல்லாம் ஒன்று கூட்டி எங்களை கொண்டு வந்து இந்த கோயிலை காட்டி நாங்கள் நிறைய தடவை வந்திருக்கோம். இங்கே இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்திருக்கிறது எங்களுக்கு எல்லோருக்கும் சந்தோஷம். நல்ல தரிசனம் கிடைச்சிது. தாயார் சன்னதிக்கு முன்னாடி நாங்கள் இப்போ பெண்ணை ஆற்றுல போய் நாங்கள் எல்லாரும் குளித்தோம். 20 பேர் வந்தோம். நாங்கள் 20 பேரும் நல்லா குளிச்சுட்டு வந்து சுவாமி தரிசனம் பண்ணோம். பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு தாயார் தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு வந்து அம்பாள் சன்னதி முன்னாடி உட்காந்து கீதை பாராயணம் பண்ணோம். அது எங்கள் எல்லாருக்கும் எங்கள் குரூப்பில் ஒரு மெம்பருக்கு இன்றைக்கி பிறந்தநாள் வேறு, அதையும் இங்கே செலப்ரேட் பண்ணோம். நாங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இதை மாதிரி நீங்களும் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இன்னைக்கு குசேலர் கண்ணனை பார்த்தனால அதனால எங்க ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக பண்ணோம்.
யமபயத்தை நீக்கவல்ல எம்பெருமான் நாமம்.
யம பயத்தை நீக்கவல்ல எம்பெருமான் நாமம்.
யமபயத்தை நீக்கவல்ல எம்பெருமான் நாமம்.
யம பயத்தை நீக்கவல்ல எம்பெருமான் நாமம்.
ஆதிசேஷ சயன நாமம் ஆதியான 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 நாமம்.
ஜோதியான நாமம் இது சுந்தரமாம் நாமம்.
எங்களை ஒரு அழகான கோலமாக்கி எங்களை அழகுபடுத்தி எங்கள் குருமாமிக்கு ஒரு நமஸ்காரம். பாத சப்ததி. பாத சப்ததியில் மௌனச் சிலைகளும் உண்டு, முந்திரி கொட்டைகளும் உண்டு. மௌனச் சிலைகளும் உண்டு, முந்திரி கொட்டைகளும் உண்டு. முந்திரி கொட்டைகளின் தலையில் தட்டி மௌனச் சிலைகளின் முதுகில் தடவி அரவணைக்கும் எங்கள் குருமாமிக்கு ஒரு நமஸ்காரம். அல்லி தர்பாரும் உண்டு எங்கள் பாத சப்ததியில், அரட்டை அரங்கமும் உண்டு. அல்லி தர்பாரை அடைத்து விட்டு அரட்டை அரங்கை அதிர வைக்கும் எங்கள் குருமாமிக்கும் ஒரு நமஸ்காரம். பாத சப்ததி தேங்கிய குட்டையாய் இல்லாமல் பெருகி ஓடும் நதி போல் ஓடி ஆறு போல் பெருகி கடல் போல் பறந்து விரிய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இதனுடன் முடியாமல் பறந்து விரிந்து பெரிதாக இன்னும் பெரிய பெரிய புகழை பாதசப்ததி கொண்டு வர வேண்டும் என்பது பாதசப்ததியில் இருக்கும் அங்கத்தினருடைய ஒத்துழைப்பு தேவை எல்லோருக்கும். வணக்கம்.
எம்பெருமானை நாங்கள் திவ்யமாக சேவித்தோம். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, ஒரு எல்லோரும் போயிட்டு போயிட்டு வந்து சேவித்தோம். நாங்கள் நிறையா சுவாமிக்கு நாங்கள் வந்து எடுத்துன்னு போன பழங்களை எல்லாம் நல்லா திவ்யமாக பட்டாச்சாரியார் சமர்ப்பித்து எங்களுக்கும் கொடுத்தார் பிரசாதம். ஜம்முன்னு திருக்கோவிலூர் வந்தோம். வந்து அங்கேயும் உலகளந்த பெருமாளையும் சேவிச்சுட்டு நாங்கள் நைட்டு 11 மணி ஆயிடுத்து ஆற்றுக்கு வர்றதுக்கு. இருந்தாலும் நம்ம உடல் ஆரோக்கியம், தேகம், மூளை எல்லாம் நன்னா இருக்கும்போதே போய் பகவானை சேவிக்கணும்னு உங்கள் எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா படியெல்லாம் ஏற வேண்டியது கிடையாது. வயசானவாளை நிதானமாக அழைச்சிட்டு போனாலே அவளும் திவ்யமாக சேவிப்பாள். இங்கே
ஹரிபஜனம் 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 ஒன்றே.
ஹரிபஜனம் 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 ஒன்றே.
கலியுகத்தில் ஔஷதமாய் கருணை செய்யும் இன்றே.
கலியுகத்தில் ஔஷதமாய் கருணை செய்யும் இன்றே.